சிவகங்கை மாவட்ட திமுக இளைஞர் அணி அமைப்பாளர், முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் நாகனி செந்தில்குமார் பிறந்தநாள் விழாவை சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்தனர். பிறந்த நாளை கொண்டாடிய செந்தில்குமார் முன்னதாக அமைச்சர் KR Periyakaruppan மற்றும் முன்னாள் அமைச்சர் தென்னவன் ஆகியோரிடத்தில் வாழ்த்து பெற்றார். மேலும் அவருக்கு மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் என ஏராளமானோர் வாழ்த்து தெரிவித்தனர். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் தினேஷ்குமார்.
நரசிங்கபுரம் பகுதியில் யானை நடமாட்டம் கண்காணிப்பு பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஒன்றியம் சித்தையன்கோட்டை பேரூராட்சிக்குட்பட்ட நரசிங்கபுரம் களப்பமலை பகுதியில் இரவு நேரத்தில் வந்த யானை தோட்ட பகுதிக்குள் நுழைந்து சுமார் 50க்கும் மேற்பட்ட தென்னை மரங்கள் மற்றும் மாமரம் உள்ளிட்டவைகளை சேதப்படுத்தி சென்றுள்ளது. காலை பொழுதில் தோட்டத்திற்கு சென்று பார்த்த அப்பகுதி விவசாயிகள் அதிர்ச்சியடைந்து கன்னிவாடி வனத்துறையினருக்கு தகவல் அளித்ததன் பேரில் வனத்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து ஆய்வு மேற்கொண்டு கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். News 21 செய்திகளுக்காக BS Fakruddin.
Palani Dindigul மாவட்டம் 2/2/26 பழனியில் தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு போத்தீஸ் நிறுவனம் சார்பில் சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது. பழனி முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழா நடைபெற்று வருவதால் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் பழனியில் குவிந்து வருகின்றனர். இதனால் கிரிவீதி, சன்னதி வீதி, அடிவாரம் உள்ளிட்ட பகுதிகளில் கூட்டம் அதிகமாக காணப்படுகிறது. இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் பக்தர்களுக்கு தேவையான வசதிகள் அனைத்தும் செய்து தரப்பட்டுள்ளது. தெற்கு கிரிவீதி பகுதியில் போத்தீஸ் நிறுவனம் சார்பில் பக்தர்களுக்கு சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது. போத்தீஸ் நிறுவன உரிமையாளர் மற்றும் அவரது குடும்பத்தினர் பக்தர்களுக்கு உணவு பரிமாறினர்.